Pasca Medai மீட்பின் வரலாறு பாரம்பரிய நிகழ்த்துக்கலை பருவம் மூன்று.
திருச்சி மறைமாவட்டம் மணப்பாறை புனித லூர்து அன்னை ஆலயம் நூற்றாண்டு பழம்பெருமை கொண்டது. தொடர் வெள்ளம், உள்நாட்டில் ஏற்பட்ட போர்களின் காரணமாக புறத்தாக்குடி, லால்குடி மற்றும் திருச்சியின் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்த கிறிஸ்தவ மக்கள் மணப்பாறையில் குடியேறினர். மலையடிப்பட்டியில்தான் முதன் முதலில் இயேசு சபை குருக்கள் பங்குத்தளத்தை உருவாக்கினர். அதை மையமாகக் கொண்டு மணப்பாறையை சுற்றியுள்ள பல கிராமங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்திருக்கிறார்கள். மலையடிப்பட்டியிலிருந்து மணப்பாறை பங்கு உதயமானது. தற்போது நூற்றி ஐம்பது ஆண்டுகளை கடந்து கத்தோலிக்க பாரம்பரியத்தில் தனி முத்திரை பதித்து வருகிறது.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மணப்பாறை புனித லூர்து அன்னை ஆலய பங்கிலிருந்து வணக்கமும் வாழ்த்துக்களும். மணப்பாறை மறைவட்டத்திலே பத்தொன்பது பங்குகள் இயங்கி வருகின்றன. மணப்பாறை பங்கில் மட்டும் பத்தொன்பது கிளை பங்குகள் இருக்கின்றன. மணப்பாறை பங்கில் மூவாயிரத்தி ஐநூறு கிறிஸ்துவ குடும்பங்கள் வாழுகிறார்கள். இந்த பங்கில் நானும் எனது இரு உதவி அருள் பணியாளர்களும் அன்பு பணியாற்றுகிறோம்.
மணப்பாறை பங்கின் கிளை பங்காக பொத்தமேட்டுப்பட்டி அமைந்துள்ளது.
பொத்தமேட்டுப்பட்டியின் ஆரம்ப காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டில் ஊர் மத்திய பகுதியில் மக்கள் வழிபாட்டிற்காக புனித செபஸ்தியார் குருசடி நிறுவப்பெற்றது. அதன் நீட்சியாக இன்று நூற்றி முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த போர்த்துகீசிய கட்டிடபாணியை கொண்ட புனித வியாகுலமாதா ஆலயம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்டது.
பரபாஸ், இயேசுவோடு இணைந்து யூத மக்களே, இதோ இந்த இருவரையும் பாருங்கள்.
இவரோ நசரேயனாகிய இயேசு, அன்பும் அருளும் பக்தியும் நிறைந்தவர், உண்மையை போதிக்கும் போதகர், வேதத்தை போதிக்கும் தீர்க்கதரிசி. ஆனால் இந்த பரபாசோ அப்படிப்பட்டவன் அல்ல. திருடன், தீயவன், கொலைகாரன், குற்றவாளி. செய்திருக்கும் அநேக குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டு சிறையிலே தண்டிக்கப்படும் சிறையிலே இருக்கும் கொலை பாதகன். நீங்கள் நன்றாக யோசித்து சிந்தித்து சொல்லுங்கள், யாரை விடுதலை செய்ய வேண்டும், யாருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று. பழிபாவத்துக்கு அஞ்சாத பாவி பரவாசையா அல்லது ஒரு பாவம் அறியாத நீதிமானாய் இயேசுவையா?
எங்கள் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் பாஸ்கா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நான்கு ஆகிய மூன்று வருடங்கள் தற்காலிக மேடை அமைத்து எங்களுடைய முன்னோர்களால் இந்த பாஸ்கா விழா நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் புதியதாக மேடை அமைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் அதில் பாஸ்கா திருவிழா நடந்து கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு புதியதாக மற்றொரு மேடை அமைக்கப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை அந்த புதிய மேடையில் பாஸ்கா நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த மியூசிக் ஆரம்பித்தாலுமே பதினெட்டில் வந்து ரிஹர்சல் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எட்டு மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுவாங்க. ரிஹர்சல் நடந்துகிட்டு இருக்கும்.
இந்த பாஸ்கா பிரதியானது எங்களது கலங்காத குடும்பத்தைச் சேர்ந்த ஆரோக்கியம் மற்றும் நாட்டாமை மற்றும் இருவர் சேர்ந்து மத அப்போதைய மதுரை மாவட்டம் சிவகங்கை அருகிலுள்ள இடைக்காட்டூர் சென்று பாஸ்கா பிரதிகளை வாங்கி அங்கேயே தங்கியிருந்து பிரதி எடுத்து கொண்டு வந்து சேர்த்து பாஸ்கா நடத்தப்பட்டு வருகிறது. பாஸ்கா இயக்குநராக இயக்குநர்களாக அப்போதைய கலங்காத குடும்பத்தைச் சேர்ந்த அந்தோணிமுத்து அவர்களும் மணியம் சவரிமுத்து அவர்களும் இயக்குநர்களாக இருந்து பாஸ்காவை திறம்பட இயக்கி கொண்டு வந்து சேர்த்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பாஸ்கா ஆரம்பம் முதல் எங்கள் எங்கள் ஐயா திரு அந்தோணிமுத்து அவர்கள் இயக்குநராக பணியாற்றினார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எனது தந்தை திரு ஏ ஜோசப் அவர்கள் இந்த பாஸ்காவின் இயக்குநராக பணியாற்றினார். தற்பொழுது இந்த ஆண்டு முதல் நான் பாஸ்காவில் இயக்குநராக பணியை தொடர்கிறேன்.
இந்த பாஸ்கா திருவிழாவுக்காக தவசு காலத்தில் இரண்டாம் வாரம் நடிகர்களுக்காக நோட்டுகள் பிரித்து கொடுக்கப்படும். அதில் யார் யார் நடிக்கிறதுக்கு எந்தெந்த வேடத்தில் யார் யார் பொருத்தமாக நடிப்பார்கள் என்பதை அவர்களை கவனித்து அவர்களுக்கு பாஸ்கா பிரதியானது கொடுக்கப்படும். முறைப்படி எல்லோரையும் அரவழை வரவழைத்து வெத்தலை பாக்குகள் பரிமாறி நோட்டுகள் கொடுக்கப்படும்.
எந்த கேரக்டரை நல்லா நடிக்கிறார்களோ அவர்களை சிறப்பாக எடுத்து அவர்களுக்கு அந்த கேரக்டரை கொடுக்கப்படும்.
பாஸ்கா கொடியேற்றம் வந்து பெரிய புதன்கிழமை அன்னைக்கு நடைபெறும். ஏழு நாள் திருவிழா நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை முதல் பாஸ்கா நடைபெறும். திங்கட்கிழமை உயிர்ப்பு பாஸ்கா நடைபெறும். செவ்வாய்க்கிழமை அதிசப்பரம் நடைபெறும். அன்றைக்கி நைட்டு கொடியிறக்கம் நடைபெறும்.
குருவே வாழ்க. சிநேகிதனே, எதற்காக வந்தாய்? மணுமகனை முத்தமிட்டு காட்டிக் கொடுக்க வந்தாயோ? நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்? அவர் நான் தான்.
இந்த பாஸ்காவானது ஈஸ்டர் திருவிழா அன்று இயேசுவின் திருப்பாடுகள் பாஸ்காவும் மறுநாள் திங்கட்கிழமை இயேசுவின் உயிர்ப்பு பாஸ்காவும் நடைபெறும். இயேசுவின் திருப்பாடுகள் பாஸ்காவில் படைப்பு, இயேசுவின் பிறப்பு அறிவிப்பு, அதனைத் தொடர்ந்து மரியாள், மதனால், ரோனிக்கால் இவர்களின் புலம்பலோடு இயேசு சிலுவையை சுமக்கும் காட்சியும், பிறகு இயேசுவை சிலுவையில் அறைந்து உயிர் விடுதலும், அதனைத் தொடர்ந்து எங்கள் ஊரின் பாதுகாவலியாம் புனித வியாகுல அன்னையின் பெயரை தாங்கியதனால் இறுதியாக வியாகுல மாதா இயேசுவை மடியில் கிடத்தி ஒரு பாடலும் பாடிய பிறகு அதனைத் தொடர்ந்து பாஸ்கா நிறைவுறும். பாஸ்கா நிறைவுற்றவுடன் இந்த இடத்திலிருந்து தூம்பா பவனியானது கிளம்பி ஊரை சுற்றி வந்து சரியாக ஐந்து ஐம்பது மணிக்கெல்லாம் நிலை நின்றுவிடும். அத்தோடு முதல் நாள் நிகழ்ச்சி நிறைவுறும். இரண்டாவது நாள் பாஸ்காவில் மரியாள் புலம்புதல், பேய்சீன், பிறகு யூதர்கள் கல்லறையை காவல் செய்தல், அதன் பிறகு இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வான இயேசு உயிர்த்தெழும் காட்சி மிக தத்ரூபமாக நடைபெறும். அதோடு இயேசு விண்ணகம் செல்லுதலோடு இயேசுவின் உயிர்ப்பு பாஸ்கா நிறைவு பெறும். அதனைத் தொடர்ந்து ரத பவனியானது சிறப்பாக நடைபெறும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு தாரை தம்பட்டங்கள் முழங்க விண்ணதிரும் வான வேடிக்கையுடன் எங்கள் ஊர் ஆடம்பர தேர் திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து கொடியிறக்கத்துடன் திருவிழா நிறைவு பெறும்.
நீங்கள் உலகின் உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு சாரமற்று போனால் வேறு எதனால் சாரம் பெறும்? வெளியில் கொட்டப்பட்டு மனிதனால் மிதுபடி மொழிய வேறொன்றுக்கும் உதவாது. பணக்காரர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு! ஏனெனில் உங்களுக்கு ஆறுதல் கிடைத்து விட்டது.
நான் இந்த பொத்தமிழ்பட்டி ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இயேசுவாக நடித்து கொண்டு இருக்கின்றேன். இந்த நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாள் நோன்பு இருந்து உருதவ முயற்சி மேற்கொண்டு தான் இந்த நடிப்பை நாங்கள் நடிச்சிட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பித்து இன்றைய வரைக்கும் நான் தான் நடித்து கொண்டு இருக்கின்றேன். கல் தூணில் சாட்டை அடி அடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சில அடி அடிகள் வந்து கண்டிப்பாக விழும், விழுவா விழாதுன்னுலாம் சொல்ல முடியாது, விழும். அதையும் நாங்கள் பொறுத்துக்கிட்டு இந்த நாடகத்தை வந்து மக்களுக்கு வந்து எடுத்துக்காட்டுன்ட்டு ரியலாகவே நாங்கள் நடித்து காட்டுறோம்.
சீசர்களே, மீன்கள் எகப்ப ஏகப்பட்டது அகப்பட்டுக் கொண்டதையா. வலையவே கிழிந்து விடும் போல இருக்கிறது. படகை கரைக்கு தள்ளுங்கள், கரைக்கு தள்ளுங்கள் படகை. ஆ, யாரோ மனிதர் என்று நினைத்தோம், நமது ஆண்டவர் அல்லவா நின்று கொண்டிருக்கிறார்.
பிள்ளைகளே,
இறைவானியம் என்னிடமே இருக்கின்றாயா, இது உண்மைதானா? இரு கண்கள் என்று குருடனானே இருவிடி தந்து அருள்புரிவாயா. அறிகின்ற கண்கள் ஆராய் ஓட ஆண்டவயந்தன் கண்டிருப்பாயா. இறைவானியம் என்னிடமேதில் இருக்கின்றாயா, இது உண்மைதானா? இந்த பாட்டை நான் கூட வேஷம் போடும்போது ஏசுக்காக பாடுவேன்.
இறைவா நீயும் என்னித மீதில் இருக்கின்றாயா, இது உண்மைதானா?
கல்வாரிக்கு போகலாம் பாரி, நம் காருண இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. பொல்ல பகைஞர் கூட்டம் எல்லாம் திரண்டு எங்கு, பொல்ல பகைஞர் கூட்டம் எல்லாம் திரண்டு எங்கு, நல்ல எண்ணிப்பன் தன்னை கொள்ளும் அவத்தை காண கல்வாரிக்கு போகலாம் வாரி. இயேசுவின் உடலுக்கான கள்ள வாசனை த தைலமும் கந்தவர்க்கமும் வாங்கி கொண்டு போ போகிறோம். அப்போது இந்த பாட்டை படிப்பேன்.
என் மகனே, கண்ணோடு கண்ணுன்னை சேர்த்து கட்டியணைத்து மூத்த கணக்கில்லாமல் கொடுத்தேன் அல்லவோ. இப்போ கையை நின்றும் பறிக்கப்பட்டு கல்வனை போல் பழிக்கப்பட்டு கழுமரத்தில் மறிக்கலாச்சோ. என் மகனே.
நான் இந்த பொத்தமேட்டுப்பட்டி பாஸ்காவில் கடந்த இருபது ஆண்டுகளாக நடித்து வருகிறேன். ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து. எனக்கு முன்பாக என்னுடைய மாமா கோயில் பிள்ளையாக இருந்தவர் திரு ரபேல் அவர்கள் இந்த மாதா கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். நான் சிறு வயதிலிருந்தே அவர்களுடைய நடிப்பை பார்த்து வளர்ந்தவன் தான். வயது மூப்பின் காரணமாக அவர்களால் நடிக்க இயலவில்லை. அதனால் எனக்கு சொல்லிக் கொடுத்து நான் அதை கற்றுக்கொண்டு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து நான் நடித்து வருகிறேன்.
நான் பாஸ்காவில் தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக திருமுழுக்கு யோவான் என்னும் கதாபாத்திரத்தில் நடித்தேன்.
இந்த பொத்தமேட்டுப்பட்டி பாஸ்காவில் ஏரோது ராஜாவா இந்த கேரக்டரை நான் நடிக்கிறேன். இந்த கேரக்டரானது சுமார் ஒரு பதினேழு வருஷத்துக்கு மேலே இந்த கேரக்டர் நான் எடுத்து நடிச்சிட்ருக்கேன்.
நான் பொத்தமேட்டுப்பட்டி பாஸ்காவில் அண்ணாசா நடிச்சிட்ருக்கேன். கடந்த இருபது வருஷமாக நடிச்சிட்ருக்கேன்.
இந்த பாஸ்காவில் நான் நத்தானியல் நடித்து வருகிறேன். என்னுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா திருச்சங்கத்தில் கைப்பாஸ் மற்றும் பரிசேயர்கள் பரிசேயர் ரெண்டு இவர்களோடு நானும் ஒரு நத்தானியல் என்ற கேரக்டர் நடித்து வருகிறேன்.
முயற்சி செய்வோம். முடியாவிட்டால் இதோ பாஸ்கா பண்டிகை முன்னிட்டு பல்வேறுபட்ட பகுதியிலிருந்து வந்திருக்கும் இதே மக்களை கொண்டு எப்படி அவனை சாவுக்குள்ளாக்குவோம்.
இன்னும் நிறைய யோசிக்க வேண்டியிருப்பதால் கூப்பிட்டவுடன் தலைமைச் சங்கத்தின் சங்க அங்கத்தவர்கள் அனைவரும் சங்கத்திற்கு வர வேண்டும். இத்துடன் சங்கம் கலையலாம்.
நான் எங்கள் ஊர் பாஸ்கால பாலகன் இயேசு வேஷம் நாலு வருஷம் போ நாலு வருஷம் போடுறேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் சம்மணசு வேஷம் போட்டேன். இந்த பாலன் இயேசு வேஷம் போடுறதுக்கு எங்கள் ஊரில் இருக்க பெரியவங்க எல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
எங்கள் ஊர் பாஸ்காவில் நான் ரெண்டாவது நாள் பாஸ் பாஸ்காவில் உயிர்ப்பு பாஸ்காவில் பேய் வேஷம் போட்டேன் மூணு வருஷமாக. இப்போ கடந்த ரெண்டு வருஷமாக சமணஸ் வேஷம் போடுறேன்.
இதோ மக்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவிக்கின்றேன். இன்று உங்களுக்காக தாவீதின் ஊரிலே மீட்பர் பிறந்துள்ளார். அவரே ஆண்டவராகிய மெசியா. குழந்தை ஒன்றை துணியில் சுற்றி முன்வீட்டில் கிடத்திருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அறிகுறியாகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து பரிசேயர், நத்தானியல் போன்ற கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தேன். பிறகு கடந்த பத்து வருடத்துக்கு முன்பு வரை நான் ராயப்பர் வேடமேற்று நடித்திருந்தேன். ராயப்பர் வேடத்தில் வருகின்ற அந்த வசனம் எங்களது ஆசான் ஞானோராக்கியத்தின் உரைநடையில் இன்றளவும் என்னால் மனப்பாடமாக எப்பொழுது வேணாலும் பேச முடியும்.
நான் இந்த பாஸ்கா பொத்தமேட்டுப்பட்டி பாஸ்காவில் கடந்த ரெண்டு வருஷமாக ராயப்பர் வேஷத்தில் நடிச்சிட்ருக்கேன்.
உன் அன்பை மறந்தேன், உன் ஆசையை மறந்தேன், அரிய உன் கொடியை மறந்தேன். சிறைச்சாலைக்கும் சித்திரவதைக்கும் உன் கூட வர வர தயார் என்று துணிந்து சொன்ன நான் புலிகள் நடுவே சிக்குண்ட புள்ளிமான் போல புனிதராம் உம்மை விட்டுவிட்டு அபலையாய் அனாதையாய் நிற்கிறேனே.
இதே ஊரில் இந்த பாஸ்காவில் ஏறக்குறைய ஒரு பத்து ஆண்டுகளாக யூதாஸ் வேஷமாக யூதாஸ் வேஷத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த யூதாஸ் கேரக்டர் அப்படிங்கிறது வந்து இந்த ஊரில் ஏற்கனவே வந்து ஞானாரோக்கியம் அப்படிங்கிற ச தமிழாசிரியர் வந்து இந்த கதையை வடிவமைச்சார். அந்த கேரக்டராகவே அவர் வாழ்ந்து நடித்தார். ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கணுங்க அந்த கே கேரக்டர் அப்படின்னு அவராக எழுதி அவராக நடித்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் மரியதாஸ் அப்படிங்கிறவர் நடித்தார். அதுக்கப்புறம் ராஜா அப்படிங்கிறவர் ஒருத்தர் நடித்தார். இப்போ நான் நடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏறக்குறைய பத்து ஆண்டுகளாக இந்த கேரக்டர் நடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
அநியாயம், அயோக்கியர்களே, இது அநியாயம். உங்கள் சுயநலத்திற்காக என் குருநாதர் சாக வேண்டுமா? கூடாது, அவர் சாகக்கூடாது. அவரை நான் சாக விட மாட்டேன்.
ஏன் பேரம் பேசினாய்? ஏன் லஞ்சம் வாங்கினாய்? ஏன் உன் குருவாரை குத்தமிட்டு காட்டிக் கொடுத்தாய்? செய்வதெல்லாம் செய்துவிட்டு வேளாண் வேறு பேசுகிறாயா? வீரனே, அதுதான் நடக்க. உன் குருவாரை காப்பாற்ற உன்னால் முடியாது, கண்டிப்பாக முடியாது. அவர் சாகத்தான் போகிறார்.
இதில் வந்து நான் ரெண்டாவது பாஸ்காவில் ஒரு பதினஞ்சு வருஷம் யூதர் வேஷத்தை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து திருமுழுக்கு யோவான், அதாவது ஞானஸ்தானம் கொடுக்கறது, இயேசுனாருக்கு ஞானஸ்தானம் கொடுக்குற ஒரு வேஷமாக நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எங்கள் ஊர் பொத்தமேட்டுப்பட்டி பாஸ்காவிலே நான் தற்பொழுது கைப்பாஸாக நடித்து வருகின்றேன். தற்பொழுது இரண்டாவது பாஸ்காவில் தலைமை பேயாகவும் நடித்து வருகின்றேன்.
இரண்டாவது பாஸ்கா இந்த கம்பீரமான சிரிப்போடு பேய் பாஸ்கா ஆரம்பிக்கும். இந்த இரண்டாவது பாஸ்காவிலே இதோ இங்கு இருக்கக்கூடிய நண்டு சிண்டுகள் முதற்கொண்டு எங்கள் ஊரில் உள்ள குறைந்தபட்சம் ஒரு நூறு பேர் அதிகமாக பேய் வேஷம் போட்டு இங்கே நடிப்பார்கள்.
பத்தமேட்பட்டி பாஸ்காவில் நாலு வருஷமாக வெரோனிக்கால் வேஷம் போட்டுட்ருக்கேன். நான் இதை ரொம்ப தவ காலத்தில் விரதத்தை கடைப்பிடிச்சி யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பாக கடவுளோட கிருபையோடு நம்ம பண்ணுறோம். அதனால் நான் நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
நான் பொத்தமேற்பட்டி பாஸ்காவில் பதினஞ்சு வருஷமாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். முதல் நாள் திருப்பாடு இயேசுவின் திருப்பாடுகள் பாஸ்காவில் குஷ்டரோகி வேடமும், இரண்டாம் நாள் உயிர்ப்பு பாஸ்காவில் மதலேன் மரியாள் வேடமும் அணிஞ்சிட்ருக்கேன்.
ஐயோ பூமியில் காணோம் சுவாமி உடலை காணோம், ஆதி பிதாவின் சித்தமோ தேவா. மட்டிலடங்காத உந்தன் மகிமை பிரதாபம் சொன்னார் மெய்யாய் உயிர்த்ததுண்டுமோ சுவாமி.
நான் வந்துட்டு பொத்தமேற்பட்டி பாஸ்காவில் முதல் திரு முதல் திருப்பாடல் பாஸ்காலையும் இரண்டாவது உயிர்ப்பு பாஸ்காலையும் நடிக்கிறேன். நான் முதல் பாஸ்காவில் வந்துட்டு இயேசுவின் சீடர்களும் தோமையார் சீன்லையும் நடிக்கிறேன். ரெண்டாவது பாஸ்காவில் தோமையார் சீன் மட்டும்தான் நடிக்கிறேன்.
உன் கையை என் விலாவில் வை.
ஆண்டவரே, இந்த வேலை ஆனதினால் எனக்குள் இறங்கும் ஐயனே, எளியோர் செய்த பாவம் போக்க காட்சி தாரும் மெய்யனே, என் ஐயனே, என் ஆண்டவரே, என் தேவனே.
தோமையே, என்னை கண்டதால் தானே நம்புகிறாய்? கண்டு விசுவசிப்பனை விட காணாமல் விசுவசிப்பவன் பாக்கியவான்.
வணக்கம். இந்த இசையானது வந்து முதலாவது பாஸ்காவில் வந்து ஃபஸ்ட்டு ஆண்டவர் வந்து இந்த உலகத்தை படைக்கும் பொழுது சூரியன் உண்டாக கடவுது அப்படிங்கிற அந்த வசனம் வரும் பொழுது இந்த பீஜியம் நாங்கள் வாசிப்போம். கேட்பதற்கு மிகவும் அந்த ஆண்டவருடைய அந்த வார்த்தைக்கும் இந்த இசைக்கும் கரெக்டாக மிக அழகாக இருக்கும். வெளியில் உட்காந்து பார்க்கும்பொழுதும் அந்த சவுண்ட் சர்வீஸோடு எல்லாம் வெளியில் போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா மக்கள்லாம் ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க.
இதில் என்னுடைய பங்கு வந்து இசை. இந்த இசை வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தாறு வருஷமாக நான் வாசிச்சுட்ருக்கேன் இந்த பாஸ்காவுக்காக. இதில் என்னுடைய தகப்பனார், என்னுடைய பெரிய தகப்பனார் எல்லாம் அப்போல்லாம் முழு இன்வால்மெண்ட்டோட முழு ஈடுபாட்டோடு இந்த பாஸ்காவெல்லாம் எப்படி நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்காங்க. அந்த வழியே நானும் என்னுடைய ஒரு பங்குக்காக நானும் என்னுடைய இசை இதை நான் நடத்தி வருகிறேன்.
எங்கள் ஊர் பொத்தமேட்டுப்பட்டி பாஸ்கா டெக்கரேட் ஒர்க் மேடை அலங்காரம் ப்ளஸ் ரதம் இதுக்குரிய அலங்கார வேலைகளை கடந்த மூன்று ஆண்டுகளாக பணி செய்து வருகிறேன்.
அன்பிற்குரியவர்களே, மணப்பாறை புனித லூர்து அன்னை பங்கின் கிளைப்பங்கான பொத்தமேட்டுப்பட்டியில் பாஸ்கா நிகழ்ச்சி பல ஆண்டுகளாக மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு நடைபெறுகிற பாஸ்கா நிகழ்ச்சி எழுபத்தி நான்காம் ஆண்டு பாஸ்காவாக மலர்கிறது. சுமார் அறுபது கலைஞர்கள் இந்த பாஸ்காவிலே நடிக்கின்றார்கள். நடிக்கின்றார்கள் என்று சொல்வதை விட அந்த கதாபாத்திரங்களாகவே இவர்கள் மாறிவிடுகின்றார்கள். இந்த பாஸ்கா நிகழ்ச்சி பலருடைய குடும்ப வாழ்க்கையில், உறவுகளில், அவர்களுடைய பழக்க வழக்கங்களில் நல்ல தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் சமாதானத்தோடும் ஒற்றுமையோடும் வாழ்வதற்கு, அவர்கள் ஆண்டவர் இயேசுவை பற்றி நம்புவதற்கு புறவினத்து மக்களுக்கு இது ஒரு அருமையான கலை வடிவமாக இருக்கிறது. ஆகவே இந்த பாஸ்கா நிகழ்ச்சி ஒரு நற்செய்தி அறிவிப்பின் மறுவடிவம், ஒரு புது வடிவம் என்று கூட நாம் புரிந்து கொள்ளலாம். பல்வேறு சமூக ஊடகங்களுக்கு மத்தியிலும் கூட இன்னும் மக்கள் இந்த பாரம்பரிய கலை வடிவத்திலே பாஸ்கா நிகழ்ச்சியிலே ஆர்வமாக கண்டுகளிப்பதும் அது அவர்களுக்கு ஒரு ஊட்டம் தருகிற, உற்சாகம் தருகிற, நம்பிக்கையை மறுபடியும் ஆழப்படுத்துகிற விழாவாக அமைவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஆண்டும் நடக்க இருக்கின்ற இந்த எழுபத்தி நான்காம் ஆண்டு பாஸ்கா நிகழ்ச்சியை நீங்கள் அனைவரும் வந்து கண்டுகளிக்க வேண்டும் என நாங்கள் உங்களை இந்த பங்கு ஆலயத்திலிருந்து அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பற்றிய செய்திகளை அகில உலகில் வாழுகிற தமிழ் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிற மாதா தொலைக்காட்சி அருட்தந்தையர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பணியாளர்களுக்கும் எங்களுடைய பங்கின் சார்பாகவும் பொத்தமேட்டுப்பட்டி பாஸ்கா குழுவினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர் நிறைவாக கிடைப்பதாக.
மாதா தொலைக்காட்சியுடைய நீதியங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். கடந்த இரண்டு வருடமாக மாதா தொலைக்காட்சி நமது தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாஸ்கா என்ற பாரம்பரிய மேடை நிகழ்த்துக்கலையை உங்களுக்கு ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஏறக்குறைய ஒன்பது மறைமாவட்டங்களிலிருந்து பதினெட்டு பங்குகளிலிருந்து உங்களுக்கு இது இந்த நிகழ்த்துக்களை ஆவணப்படுத்தியிருக்கிறோம். இந்த நிகழ்த்துக்களிலே பங்கெடுக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் இதனை ஏற்பாடு செய்கின்ற பங்குகளுக்கும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பேரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். மேலும் உங்களது பங்குகளிலே இப்படிப்பட்ட நிகழ்த்துக்கலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று நீங்கள் உங்களுக்கு தோன்றினால் தாராளமாக எங்களிடத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இவைகளும் வருகின்ற ஆண்டு மாதா தொலைக்காட்சியிலே ஆவணப்படுத்தப்படும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாய் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் ஜெபங்களும் கடவுளின் ஆசிரும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.